அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா ஃபஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். கண்ணியமிக்க மரியாதைக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழும் இந்த உலகத்தில் மனிதர்களை பொறுத்தவரையில் நிறத்தால், இனத்தால், கலாச்சாரத்தால், பொருளாதாரத்தால் மாறுபட்டும் வேறுபட்டும் இருக்கிறார்கள். இதில் மிக மிக முக்கியமான ஒரு வேறுபாடு கடவுள் கொள்கை வேறுபாடு. பல கடவுள் கொள்கையில் இருக்கின்ற மக்களும் உண்டு, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகவாதிகளும் உண்டு, கடவுளுக்கு இறைவனுக்கு பிள்ளை இருக்கின்றது என்று சொல்பவர்களும் உண்டு. இப்படியும் பல கடவுள் கொள்கைகள் இருக்கிறது. இத்தனைக்கும் மத்தியில் ஓர் சத்திய கொள்கை, ஓர் வெற்றி கொள்கை இந்த இஸ்லாமிய மார்க்கம். இதை பொறுத்தவரையில் சிந்திக்க தூண்டுகின்ற தெளிவான கடவுள் கொள்கை இறைவன் நமக்கு சொல்லித் தருகின்றான். வ இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித், உங்களுடைய கடவுள் ஒரே ஒரு கடவுள் தான். லா இலாஹா இல்லாஹு, அவனை தவிர வேற எந்த கடவுளும் கிடையாது.
படைக்க ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள், மலைக்கு ஒன்று, இடிக்கு ஒன்று, கல்விக்கு ஒன்று என்றெல்லாம் அல்ல. என் நிலையாக இருந்தாலும் ஒரே கடவுள்தான் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அத்தோடு மட்டுமல்ல, லைச கமிஸ்லி ஷையுன், அவனை போன்று அல்லாஹுவை போன்று எந்த ஒன்றும் கிடையாது. அவனுடைய அதிகாரம், அவனுடைய தன்மை, அவனுடைய ஆற்றல் இந்த இந்த மாதிரி வேற யாருக்கும் கிடையாது. இதன் மூலம் இறைவன் சமாதி வழிபாடு, சூனிய நம்பிக்கை, தகடு தாயத்து நம்பிக்கை போன்ற இணை வைப்பு காரியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றான். இன்னும் இறைவன் சொல்லுகின்றான், அல்லாஹு சமத், அல்லாஹுக்கு எந்த தேவையும் கிடையாது. பசி, தூக்கம், தாகம், இச்சை, களைப்பு, ஓய்வு எதுவும் கிடையாது. லம் எலிது வலம் யூலத், அவன் யாரையும் பெற்றெடுக்கவில்லை, அவனையும் யாரும் பெற்கவில்லை. இறைவனுக்கு பெற்றோரும் கிடையாது, அவனுக்கு பிள்ளையும் கிடையாது, எந்த தேவைகளும் அற்றவன் என்கின்ற அழகான உறுதியான ஒரு கடவுள் கொள்கையின் மீது இந்த இஸ்லாமிய மார்க்கம் நிறுவப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரு ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், வானம், பூமி, இந்த பிரபஞ்சம் இந்த கொள்கையில் தான் இருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், இறைவன் அவன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு, இறைவனுக்கு சிரம்பணிகின்றன என்று சொல்லிவிட்டு இறைவன் ஒரு பட்டியலை சொல்கின்றான். மன்ஃபி சமாவாத், வானங்களிலே உள்ளவர்கள், மன்ஃபில் அர்த், பூமியிலே உள்ளவர்கள், வஷம்சு வல் கமரு வன் நுஜூம், சூரியன் இறைவனுக்கு தலைவணங்குகிறது, சந்திரன் இறைவனுக்கு தலைவணங்குகிறது, நட்சத்திரங்கள் இறைவனுக்கு தலை வணங்குகிறது, வல் ஜிபால் வ ஷஜரு வத்தவாப், மலைகள் அல்லாஹ்வுக்கு தலை வணங்குகின்றது, மரங்கள் உயிரினங்கள் தலை வணங்குகின்றது. வ கசீரும் மினன் நாஸ், மக்களிலும் அதிகமானவர்கள் அல்லாஹ்விற்கு தலை வணங்குகின்றார்கள். வ கசீருன் ஹக்கா அலைஹில் அஸாப், அடுத்து இறைவன் சொல்லுகின்றான், அதிகமானவர்களுக்கு வேதனை தகுதியாகிவிட்டது. இந்த மனிதர்களில் தான் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டு அவனை வணங்காத நிலையில் இருப்பவர்கள் உண்டு. மலக்குமார்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குகிறார்கள். சூரியன், சந்திரன் போன்றவை அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிறது. ஆனால் பகுத்தறிவோடு இருக்கின்ற, நன்மை தீமையை யோசித்து பார்க்கின்ற மனிதன், ஒரு அழகான சிந்தனை ஆற்றலை பெற்றிருக்கின்ற மனிதன் இந்த கடவுள் கொள்கையை விட்டு வெளியே சென்று படைத்த இறைவனுக்கு மாறு செய்கின்றான்.
இந்த கொள்கையை புரிந்து கொள்வதற்கு பல பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும், மிகப்பெரிய அளவு புத்திசாலித்தனம் இருக்கணும் என்றெல்லாம் அல்ல. சாதாரண ஒரு பாமரருக்கும் இது புரியும். ஒரு எளிமையான கொள்கை. பல கடவுள் இருந்தா சரிபடாது, எப்படி எல்லாம் சீராக இயங்கும் யோசிச்சு பார்க்கலாம். கடவுளே இல்லை என்றால் தானாக ஒரு பொருள் எப்படி உருவாகும் யோசிச்சு அழகாக புரிந்து விடலாம். பிள்ளை பிறப்பது என்பது ஒரு பலகீனமான ஆற்றல். இறைவனுக்கு எந்த பலகீனமும் இல்லை என்ற நிலையில் எப்படி இறைவனுக்கு கடவுளுக்கு பிள்ளை இருக்கும் அழகாக யோசித்து புரிந்து விடலாம். ஆனால் மனிதர்கள் சிந்திப்பது கிடையாது. எந்த அளவுக்கு இறைவன் மனிதனுக்கு சிந்தனை தந்திருக்கின்றான். ராக்கெட்டை தயாரிக்கிறார்கள், சேட்டிலைட் செயற்கைக்கோளை தயாரிக்கின்றார்கள். இங்கிருந்து அது விண்வெளிக்கு சென்று அங்கு ஆய்வு செய்து அந்த தகவல்களை பூமிக்கு திரும்ப அனுப்புகிறார். எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனம்! இந்த சின்ன மூளைக்குள் இவ்வளவு பெரிய திறன், யோசிக்கும் திறன் இருக்கிறது. போன் இருக்கு, கைக்குள் அடங்குகிறது, அவ்வளவு தகவல்கள் அதிலே கொட்டி கிடக்கிறது. மனிதன் கண்டுபிடித்திருக்கின்றான். இவ்வளவு திறமை உள்ள அறிவுள்ள மனிதன் இந்த எளிதான கடவுள் கொள்கையை புரிந்து கொள்வதில் அவ்வளவு ஒரு தவறும் ஒரு அலட்சியத்தனமும் இருக்கிறது. மார்க்கம் பகுத்தறிவோடு யோசித்துப்பார், கண்மூடித்தனமாக போகாதே. அதைதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக புரிய வைக்கின்றார்கள். ஃபலம்மா ஜன்ன அலைஹில் லைல், அவர்கள் மீது அப்படியே இருள் சூழுகிறது, இரவு வருகிறது. ரஆ கௌகபன், நட்சத்திரத்தை பார்க்கின்றார்கள். பார்த்துவிட்டு ஹாதா ரப்பி, இது என்னுடைய இறைவன் என்று சொல்கிறார். ஃபலம்மா அஃபல, நட்சத்திரம் மறைந்து போய்விடுகிறது. லா உஹிப்புல் ஆஃபிலீன், மறைகிறது சரி கிடையாது, மறைவதை நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அடுத்து சந்திரன் நிலவு வருகிறது, உதித்து வருகிறது. அதை பார்த்துவிட்டு ஹாதா ரப்பி, என் இறைவன் என்று சொல்ல அதுவும் மறைகின்றது. அல்ல எனக்கு வழிகாட்டலனா நான் வழிகட்ட கூட்டமா போயிருப்பேன், அதையும் மறுக்கிறார்கள். அடுத்து ஃபலம்மா ரஆ ஷம்ஸ பாசிகா, சூரியன் உதிக்கின்றது. ஹாதா ரப்பி ஹாதா அக்பர், இதான் என்னுடைய இறைவன், இது மிகப்பெரியதாக இருக்கிறது. பூமியிலிருந்து பார்க்கும்போது நட்சத்திரம் சூரியனை நிலவை விட சூரியன் பெருசா தெரியும். அதை பார்த்துட்டு இது ரொம்ப பெருசா இருக்கு, இது என் இறைவன் சொல்றாங்க. அதுவும் மறைகிறது. தன் கூட்டத்தை பார்த்து சொல்கிறார்கள், யா கௌமி இன்னி பரியுன் மிம்மா துஷ்ரிகுன், நீங்க இணை வைக்கிறதுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது அப்படி சொல்லி விலகி கொள்றாங்க. இந்த பிரச்சாரம், இந்த அறிவு கூர்மை எதை உணர்த்துகிறது? பலகீனமாக இருக்கின்ற ஒரு பொருள் அது கடவுளா இருக்காது.
நிலவு வருகிறது, சூரியன் வருகிறது, நட்சத்திரம் வருகிறது, மறைந்து சென்று விடுகிறது. இதுக்கு என்ன இறைத்தன்மை இருக்கிறது, இறை ஆற்றல் இருக்கிறது, இது எப்படி கடவுளாக இருக்க முடியும், இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை என்ற அழகான பகுத்தறிவை சொல்லித் தருகிறார்கள். மனித சிந்தனையிலேயே பகுத்தறிவிலேயே சிறந்தவற்றில் ஒன்று, ஒரு பொருளுக்கு என்ன தன்மையை அதனோடு யோசிச்சு பார்க்கணும். கல் அதால் உணர முடியாது, பார்க்காது, கேட்காது, ஒரு ஜடம். அப்படி யோசிப்பதுதான் பகுத்தறிவு. மரம் இலை தரும், கனி தரும், காய் தரும், அதுதான் அதனுடைய தன்மை. ஒரு மனிதன் பிறப்பான், இறப்பான், உணவு உட்கொள்கின்றான், களைப்படைவான், நோய் உருவான், பலகீனமானவன். அவனை இப்படி பார்ப்பதுதான் பகுத்தறிவு. அவனை கொண்டு போய் கடவுள் அந்தஸ்தில் வைத்து பார்ப்பது பகுத்தறிவுக்கே அப்பாற்பட்டது. இதை மனித இனம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு சமுதாயம் செல்கிறது என்றால், சமீபத்தில் ஒரு நடிகரின் பெயரை சொல்லி கடவுளே என்று கோஷம் போடுகிறார்கள். இந்த அளவுக்கு சமுதாயத்தினுடைய புரிதல் பகுத்தறிவை கலட்டி வைத்து விட்டு செயல்படுகிறார்கள். ஒரு மெட்ரோ ரயில்ல வெளிநாட்டுக்காரர்கள் சொல்றாங்க, அங்க இது மாதிரி கோஷம், அவர்களுக்கு என்ன புரிகிறது என்று தெரியவில்லை, அவர்களும் சொல்கிறார்கள் நடிகர் பேரை சொல்லி கடவுளே. முதலமைச்சர் கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வருகின்றார், அங்கேயும் இது போன்ற கோஷத்தை போடுகிறார்கள். எந்த அளவுக்கு இந்த வார்த்தை ஒரு மனிதனை கடவுள் என்று சொல்கிற நிலைமை இவர்களுக்கு போயிருக்கிறது நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு சிந்தனையை விட்டு இவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். கவலைக்குரிய வேதனைக்குரிய ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யார்? இந்த நிகழ்வை அல்லாஹ்வுடைய தூதரோடு நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உயிரை விட மேலானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூனா அஹப்ப இலைஹி மி வாலிதிஹி வ வலதிஹி வ நாசி அஜ்மைன். உங்களில் ஒருவர் தன் தந்தையை விட, தன் பிள்ளையை விட, ஒட்டுமொத்த மக்களையும் விட என்னை நேசிக்கின்ற வரை அவர் ஒரு முஃமின் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உன் தாயா அல்லாஹ்வுடைய தூதரா? அல்லாஹ்வுடைய தூதர் தான். உன் தந்தையா அல்லாஹ்வுடைய தூதரா? அல்லாஹ்வுடைய தூதர் தான். உன் பிள்ளையா மனைவியா அல்லாஹ்வுடைய தூதரா? அல்லாஹ்வுடைய தூதர் தான். ஏன் உன் உயிரா அல்லாஹ்வுடைய தூதரா? அல்லாஹ்வுடைய தூதர் தான்.
இந்த கொள்கை, இந்த நிலையில் இருப்பவர் தான் ஒரு உண்மையான முஃமின். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த மார்க்கத்திலே முக்கியத்துவம், மதிப்பு இருக்கிறது. மறுமை நாளில் நாம் யாரை நேசிக்கிறோமோ இந்த உறவுகள் எல்லாம் நம்மை விட்டு விட்டு விரண்டு ஓடுவார்கள். யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமிதி பி பனி வ சாஹிபத்திஹி வ அஹி வ ஃபஸீலத்திஹி அல்லதி துவி வ மன் ஃபில் அர்தி ஜமியா. மறுமை நாளில் குற்றம் செய்த குற்றவாளி தன் பிள்ளையை கொடுத்து, மனைவியை கொடுத்து, சகோதரனை கொடுத்து, நெருங்கிய உறவினர்களை கொடுத்து, ஏன் ஒட்டுமொத்த உலகத்தையும் கொடுத்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவான். இந்த உலகத்துல என் பிள்ளை, என் மகனே என்று தூக்கி கொஞ்சுவான். மறுமையில இறைவா இந்த பிள்ளையை நெருப்புல போட்டு என்ன விற்று. இங்கே மனைவிக்காக மார்க்கத்திலே வளைந்து கொடுக்கிற நிலைமையில் இருக்கின்றான். காதல் அவன் கண்ணை மறைக்கின்றது. மறுமையில அந்த மனைவியை நரகத்தில போடு, என்னை விட்டுவிடு என்று சொல்வான். இப்படி மணி மறுமையினுடைய நிலைமை இருக்கிறது. இந்த இக்கட்டான வேளையில் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்கின்ற ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். யாரும் இருக்க மாட்டாங்க, யாரும் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்காக இறைவனிடத்துல கேட்பார்கள். நம் வாழ்க்கையில அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார்கள். உயிருக்கும் மேல். நாம் அவர்களை பார்க்கவில்லை, அவர்கள் நம்மை பார்க்கவில்லை. நம் நிறம் தெரியாது, ஊர் தெரியாது, பேர் தெரியாது, ஆனாலும் நம்மை நேசித்தவர்கள். இப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் அவர்களை கடவுள் என்று சொல்வதற்கு இந்த கொள்கையில், இந்த மார்க்கத்தில் எங்காவது இடம் இருக்கிறதா? கடவுள்னு சொல்ற முகாந்திரம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரை கடவுள் என்று சொல்ல முடியாது. அவர்களே அழகாக சொல்லி தருகிறார்கள். லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா இப்ன மரியம். மரியமுடைய மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிறிஸ்தவர்கள் உயர்த்தியதை போன்று, வரம்பு மீறி அவர்கள் உயர்த்தியதை போன்று என்னை நீங்கள் உயர்த்தி விடாதீர்கள். அவர்கள் கடவுள் தன்மையை கொடுத்து அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க, என்னை நீங்கள் அப்படி செய்து விடாதீர்கள். நான் அல்லாஹ்வுடைய அடிமைதான் என்று சொல்லி தந்தார்கள். என்ன அப்படி பாருங்க, அதை தாண்டி பார்க்காதீர்கள். நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர், அவ்வளவுதான் என்னுடைய நிலைமை. மனிதனை மனிதனாக பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்த அழகான பக்குவ வார்த்தைகள். இவர்களையே கடவுள் என்று சொல்ல முடியாது என்றால் ஒரு நடிகனை சொல்லலாமா? சாதாரண ஒரு அரசியல்வாதியை சொல்லலாமா? ஒரு மனிதனை சொல்லலாமா? அந்த முகாந்திரம் இந்த மார்க்கத்திலே கிடையாது.
இதையெல்லாம் சமுதாயம் யோசித்து பார்த்து அதன் அடிப்படையிலே செயல்பட வேண்டும். ஒரு சின்ன வார்த்தை தான் வலைதளங்களில் பார்க்கின்றோம். கடவுள் கோஷம் போட்டு ஒரு நடிகரை அழைக்கின்ற அளவுக்கு சமுதாயம் செல்கிறது என்றால் இறைவன் தந்திருக்கின்ற அந்த அறிவு சிந்தனை அவர்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தாமல் இருக்கின்றார்கள். என்னைக்கும் ஒரு தனி மனிதன் மீது உள்ள பற்று, ஒரு பாசம், ஒரு மரியாதை அது தனி. அதனால் அவர் கடவுளாக மாட்டார். இறைவனுடைய தன்மை அவருக்கு தரக்கூடாது. அதை கற்பனை செய்தும் பார்க்கக்கூடாது. மனிதனை மனிதனாக பார்க்கணும். அதைத்தான் இந்த மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் கடவுள் கொள்கையில் ஒன்றாக சொல்லித் தருகிறது. இப்படி மனிதனை பக்குவத்தின் பால் அழைக்கின்ற ஒரு கொள்கையை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான். அதை நினைத்து நாம் இறைவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் பத்தாது. நம்ம இவ்வளவு பேசுறோமே, இவ்வளவு சொல்றோமே, சமுதாயம் யோசிச்சு பார்க்காதா? அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா? யோசித்து பார்க்க வேண்டும் தான். ஆனால் இறைவன் ஒரு இடத்துல அழகாக சொல்லி காட்டுகின்றான். வலௌ ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி இருந்தால் லஜாலக்கும் உம்மத்தன் வாஹிதா, உங்களை ஒரே ஒரு சமுதாயமாக ஆக்கியிருப்பான். இணை வைப்பே இருந்திருக்காது, எல்லாம் ஏகத்துவம் தான். உலகம் எங்கிலும் ஓரிரை கொள்கை முழக்கம் தான். சிலை வழிபாடு இருந்திருக்காது, சூனிய நம்பிக்கை இருந்திருக்காது, மௌலிது பாடல்கள், தகடு தாயத்து தர்கா வழிபாடு இருந்திருக்காது. எல்லா மக்களும் ஏகத்துவ கொள்கையில் ஓரிரை கொள்கையில் இருந்திருப்பார்கள். வலாக்கின், ஆனாலும் யுதில்லு மையஷா, அல்லாஹ் தான் நாடியோரை வழிகேட்டில் விடுகிறான். வ யஹ்தி மையஷா, தான் நாடியோருக்கு இறைவன் நேர்வழி காட்டுகின்றான். இப்ப இந்த நேர்வழி, இந்த சத்தியம் என்பது இறைவன் நமக்கு போட்டிருக்கின்ற ஒரு பிச்சை. நம்ம சம்பாரிச்சு வாங்கல, காசு பணம் கொடுத்து வாங்கல, நாம் உழைப்பால் பெற்றதல்ல, இறைவன் நமக்கு பார்த்து கொடுத்தது, அவன் நாடி நமக்கு கிடைத்தது. உலகத்துல இத்தனை பேர் வழிகட்டிருக்கின்றார்கள், இந்த அழகான கடவுள் கொள்கையை புரியாமல் இருக்கின்றார்கள். நமக்கு அதை புரிகின்ற தன்மையை கொடுத்திருக்கிறான் என்றால் நம்ம எவ்வளவு நன்றிகளை இறைவனுக்கு செலுத்த வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று கூறி எனது முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனித படைப்பாகிய நாம் ஒரு இயல்பை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது ஹொலிக்கல் இன்சானோ தைஃபா, மனிதன் என்பவன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான். மனித படைப்பே இயல்பே ஒரு பலகீனமானது. இன்னும் இறைவன் எப்படி சொல்லுகின்றான்? அன்தும் அஷத்து ஹல்கன் அமி சமா, நீங்க கடுமையான படைப்பா அல்லது வானமா? அல்லாஹ் கேட்கின்றான், நீ பெரிய படைப்பா அல்லது வானம் மிக கடுமையான படைப்பா? இவ்வளவு பெரிய வானம், அதனுடைய பரப்பளவு என்ன, அதனுடைய பிரம்மாண்டம் என்ன, அதனோடு ஒப்பிட்டு பார்க்க நாம் எங்கு இருக்கிறோம்? இறைவன் உணர்த்தி காட்டுகிறான், நீ ஒரு சிறிய படைப்பு, மனிதன் ஒரு அற்ப படைப்பு, பலகீனமான படைப்பு, தான் தான் எல்லாம் என்று நினைத்துக் கொள்ளாதே, என்னால் எதையும் சாதித்து முடிய முடிக்க முடியும் என்று நீ கற்பனை கோட்டை கட்டாதே, நீ ஒரு பலகீனமானவன் அப்படிங்கிற ஒரு இயல்பை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்படிதான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். இப்ப நம்முடைய வாழ்க்கையை பார்த்தோமையானால் அது பல சூழல்களாக பல விதங்களாக மாறுபட்டு இருக்கும். சில சூழல்களை சந்திப்பதற்கு நமக்கு கடினமாக இருக்கும். அதுல ஒன்று வெற்றி தோல்வி. மனிதர்களை பெரும்பான்மையானவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு தோல்வி பிடிக்காது, வெற்றி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். தான் ஜெயிக்க வேண்டும் என்று மனிதர்கள் ஆசைப்படுவார்கள். ஆனால் ஒரு தோல்வியை சந்தித்து விட்டால் மனம் தாங்காது, அதை மனசு ஏத்துக்காது. தோத்துட்டோமேனு அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்கிற அளவுக்கு போகிறார்கள் என்றால் அது பற்றிய சரியான புரிதல் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அழகாக இதை சொல்லித் தருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு ஒட்டகம் இருக்கிறது. போட்டின்னு வந்தா அந்த ஒட்டகம் தோத்ததே கிடையாது. அவ்வளவு வெற்றி வெற்றிகளை சேர்த்த ஒரு ஒட்டகம். ஒரு கிராமவாசி என்ன செய்கின்றார்? சேணம் பூட்டப்பட்ட ஒரு ஒட்டகத்துல வருகின்றார். போட்டியில அல்லாஹ்வுடைய தூதரின் ஒட்டகம் தோற்று போய் விடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் தோக்குறாங்க. இது மற்றவர்களுக்கு ரசூல்லா தோத்துட்டாங்களே அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு சூழலா இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்துக்கு அழகான ஒரு தத்துவத்தை, ஒரு பக்குவத்தை சொல்லி தருகின்றார்கள். இன்ன ஹக்கன் அலல்லா, அல்லாஹ்வின் மீது உள்ள கடமை, அல்லா எர்ஃபா ஷையன் மினத் துன்யா இல்லா வதாஹு. உலகத்தில் இறைவன் ஒரு பொருளை உயர்த்தினான் என்றால் அதை தாழ்த்தியே தீர்வான். இன்றைக்கு ஒரு பொருள், ஒரு விஷயம் இந்த உலகத்திலே ஜெயிக்கின்றது, மேலேறி செல்கிறது என்றால் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு நாள் அது தோக்கும், அது கீழே இறங்கும். இன்றைக்கு ஒரு கொடி மேலே ஏறி பறக்கிறது என்றால் கீழே இறங்கும்.
ஒரு கட்சி பல்லாண்டு காலம் ஆட்சி செய்கின்றது, மிக வலுவாக இந்த நாட்டிலே இருந்தது. இன்றைக்கு சில ஆண்டு காலம் ஆட்சியிலே இல்லை. இன்றைக்கு தொடர்ச்சியாக ஒரு கட்சி ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. அதுவும் இஸ்தரம் பெறாது, நிலை பெறாது, அதுவும் தோற்று கீழே இறங்கும். இதான் வாழ்க்கை சுழற்சி யதார்த்தம். ஏறுன விஷயம் கீழே இறங்கும். நீங்கள் இன்றைக்கு வெற்றி அடைகின்றீர்கள், மக்கள் உங்களை வெற்றியாளராக பார்க்கிறார்கள் என்றால் நீங்க ஒரு நாள் தோப்பீங்க, கீழே இறங்குவீர்கள். உங்களை ஒருவர் ஜெயித்து உங்களை தாண்டி ஒருவர் போவார். இது யதார்த்தம். இது ஒன்றும் பெரிய விஷயமோ பாரதூரமான விஷயமோ கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரே தோத்திருக்கிறார்கள், நாம் எங்கே இருக்கிறோம்? இதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில சில தளர்வுகள், தோல்விகள், இழப்புகள் அப்படியெல்லாம் வரும் பொழுது நாம் ஒரு இடத்துல முடங்கி அப்படி கூனி குறுகி அமர்ந்து விடக்கூடாது. அல்லாஹ் அழகான ஆறுதல்களை சொல்கின்றான். வலா தஹினு வலா தஹ்சன், மனம் தளராதீர்கள், கவலைப்படாதீர்கள். வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன், இறை நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள். படிப்பு வரல பரவாயில்ல, படிச்சுட்டேன் வேலை தேடுறேன் கிடைக்கல பரவாயில்லை, காசு பணம் இல்லை அதனால் என் சொந்த பந்தம் கூட என்னை மதிப்பதே கிடையாது பரவாயில்ல, நோய்வாய்ப்பட்டிருக்கின்றேன், அதிகமான நோய்கள், பிறர் என்னை ஒரு அருவருப்பாக நினைக்கின்றார்கள், என்னை ஒரு சுமையாக நினைக்கின்றார்கள் பரவாயில்ல, எனக்கு யாருமே இல்லை, உறவுகளே கிடையாது, அனாதையாக நிர்கதியாக நிற்கின்றேன் பரவாயில்லை, மனம் தளராதே, அல்லாஹ் ஒருத்தன்தான் என்று நம்பிக்கை கொண்டிருந்தால், இந்த ஏகத்துவ கொள்கையில் ஓரிரை கொள்கையில் நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களே ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள். மனம் தளராத. ஒரு ஒரு கோடீஸ்வரர், மிகப்பெரிய பணக்காரர், ஈமான் இல்லை. ஒரு ஒரு பிளாட்பாரத்துல தூங்குறாரு, காசு பணம் இல்லை, சாப்பிட உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, பிளாட்பாரத்தில் தூங்குகிறார். ஆனால் அல்லாஹ் ஒருத்தன் தான் என்ற இந்த கொள்கையில் இருக்கின்றார், அவர்தான் சிறந்தவர். அதே நிலையில் மரணித்தால் அந்த பிளாட்பாரத்தில் இருக்கின்ற இறை நம்பிக்கையாளர் தான் சொர்க்கத்திற்கு செல்வார், வெற்றி பெறுவார். இதான் அல்லாஹ் சொல்கின்ற ஆறுதல். இதையெல்லாம் புரிந்து ஒரு முஃமினுக்கு தாழ்வு மனப்பான்மை இல்லை, ஒரு ஏகத்துவவாதிக்கு தோல்வி இல்லை, அவன்தான் மறுமையில் ஜெயிப்பான். உலகத்துல எதை இழந்தாலும் சரி, எது வேணா போயிட்டு போட்டும், இந்த கொள்கை தான் மிகப்பெரிய சொத்து. அதை நம்முடைய உள்ளத்திலே ஏந்தி வாழ்கின்ற வரை எதை இழந்தாலும் சரி, கோடீஸ்வரராக இருந்தேன், நீங்க தெருக்கோடிக்கு வந்துட்டேன் பரவாயில்ல, எது போனாலும் சரி, இந்த கொள்கையை நாம் இழக்காத வரை நாம் வெற்றி அடைந்து விடுவோம் அப்படிங்கிற புரிதலை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகின்றார்கள். வந்து சொல்றாங்க, இன்னி ரஜுலுன் அஸ்வத், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு கருப்பு மனிதன், முந்தினுர் ரீஹ், என் மேல கெட்ட வாடை அடிக்கும், கபீஹுல் வஜ்ஹ், முகம் பார்க்கவும் மோசமா இருக்கும், நான் கருப்பான மனிதன், தோற்றமும் நல்லா இருக்காது, மேல துர்நாற்றம் அடிக்கும், லா மால் அலி, என்கிட்ட காசு பணமும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த நபித்தோழர் அடுத்து கேட்பது, நான் இவர்களோடு போர் செய்து விட்டால் அதில் கொல்லப்பட்டால் நான் எங்கே இருப்பேன்? அல்லாஹ்வுடைய தூதர், நீ சொர்க்கத்திலே இருப்பாய் அப்படின்னு சொல்லவுடன் அந்த நபித்தோழர் போரிட்டு கொல்லப்படுறாங்க. அந்த மனிதரிடம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஜனாசா சடலத்திட்ட வந்து சொல்றாங்க, கது பையதல்லாஹு வச்சுக்க, அல்லாஹ் உங்களுடைய முகத்தை வெண்மையாக்கி விட்டான், தொய்யப ரீஹக், உங்களுடைய வாசத்தை நறுமணமாக்கி விட்டான், வ அக்ஸர மாலக், உங்களுடைய செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி விட்டான். நிலைமை எப்படி மாறுது பார்த்தீங்களா? உலகத்துல அழகில்லாம காசு பணம் இல்லாம கருப்பு மனிதராக துர்நாற்றம் வீசக்கூடியவராக இருந்தார். இந்த கொள்கை இருந்துச்சு, அல்லாஹ்வுக்காக வாழணும் நினைத்தார்கள், தன் உயிரை இறைவனுடைய பாதையிலே தர வேண்டும் என்று நினைத்தார்கள். இந்த நிலை மறுமையிலே தலைகீழாக மாறுகிறது. அழகான மனிதர், நறுமணமான மனிதர், செல்வந்தரான மனிதர், இறைவன் அப்படி மாற்றுகின்றான். இதையெல்லாம் யோசித்து நாம் புரிந்து கொண்டு எந்த நிலையிலேயும் இந்த கொள்கையை நாம் விட்டுவிடக் கூடாது என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.